இவன் ஞாபகம் இருக்காங்க, நம்ம போன மந்த்து ரெஸ்க்யூ பண்ணது. என் வீட்டில் தான் நான் கேர் பண்ணேன். நான் அப்பயே சொல்லியிருந்தேன், ஆள் கொஞ்சம் அக்ரெசிவ், கொஞ்சம் ஒரு மாதிரியான ஆள் அப்படின்னு. என்கிட்ட பழகிட்டான். நான் புண்ணுக்கு மருந்து கொடுத்து அவனை புண்ணெல்லாம் ஆற்றிட்டேன், ஃபுல்லாக ஆறிடுச்சு. சரி கருத்தடை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டுருந்தேன். அங்கே லைக்கா அவங்க தான் வந்து ரெஸ்க்யூ பண்ணும்போது ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. டேப்லெட் இதெல்லாம் அவங்க தான் கொடுத்தாங்க, ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி கருத்தடை அங்கேயே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேங்க. அவனுக்கு அனசிஷியா கொடுத்துமே சப்கான்ஷியஸ் மைண்டில் அவனுக்கு வந்து அது தெரியலை. ஸோ அங்கே இருக்கவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கான். இவன் கொஞ்சம் ஆள் வித்தியாசமான ஆளுங்க, பயங்கர ஃப்ரெண்ட்லின்னு சொல்ல முடியாது. அவனுக்கு பிடிச்சா இருப்பான், பிடிக்காட்டினா டார்ச்சர் பண்ணுவான், அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. பட் இவன் டாக் பைட்டு தான், மற்ற நாய்கள் கூட சண்டை போட்டு அந்த மாதிரி பண்ணியிருக்கான். அதனால் இப்போ கருத்தடை பண்ணிட்டோம்னா கொஞ்சம் காம் ஆவான். ஸோ அதனால் அவனுக்கு கருத்தடை நல்லபடியாக முடிஞ்சிச்சு, புண்ணும் ஆறிடுச்சு. அடுத்த நாள் காலையில் என் மேலே பயங்கர கோவம். அவனை கெஞ்சி கூத்தாடி வாடா வாடான்னு கெஞ்சி அதுக்கடுத்து தான் வந்து பாலை குடித்தான். பால் இல்லை, அது முட்டை தயிர் குடித்தான். இப்போ நல்லா இருக்கான். மூணு நாளுக்கு மேலே, மூணு நாள் ஆச்சு, நல்லா ஆக்டிவாக இருக்கான். புண்ணும் ஆறிட்டுருக்கு. ஒன் ஆர் டூ டேஸில் அவனோட ஏரியாவிலே ரிலீஸ் பண்ணிடுவோம். ஒரு நல்ல ஒரு ப்ராசஸ் முடிஞ்சுங்க. கொஞ்சம் ரஃப்பு தான், பட் ஆனால் நல்லாயிட்டான். ஓகேங்க, ரொம்ப நன்றி. ரிலீஸ் பண்ணும்போது நான் வீடியோ உங்களுக்கு நான் மேக் பண்ணுறேன். ஏன்னா இப்போ ரெண்டு கண்ணு தெரியுதுங்க, அதுவே பெரிய விஷயம். நன்றிங்க.